இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய நம்முடைய தலைப்பு மட்டையடி உற்சவம் நகைச்சுவை பரிந்துரை. இது முழுக்க முழுக்க நகைச்சுவையாக இருக்க போகிறது. இதிலே யாரும் குற்றம் காண வேண்டாம். ஏதாவது தவறாக இருப்பின் திருத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பே நகைச்சுவை தான். எனவே இது தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் எனது கல்லூரியிலே படிக்கின்ற காலத்திலே இருந்து நான் இந்த கிரிக்கெட்டினுடைய வர்ணனையை கேட்டு வருகிறேன். இப்பொழுது நடைபெறுகின்ற IPL வரையிலும் எனக்கு அதிலே ஆர்வம் இருக்கிறது. இருந்தாலுமே கூட நகைச்சுவை கருதி இதை பற்றி ஒரு சில பரிந்துரைகள் வழங்கலாம் என்று நேயர்கள் சார்பாக நினைத்து கொள்கிறேன். அதன் பிரகாரம் முதலிலே இந்த ஆட்டத்திலே அவுட் என்று சொல்கிறார்களே, அது எந்த வகையிலே பொருந்தும் என்பதுதான் எனது கேள்வி. அதாவது ஒரு பந்து என்பது அடித்தால் அது மேலே பறக்கும், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை புவியீர்ப்பு விசையால் கீழே இறங்கும் போது பிடித்தவுடன் அதை இம்மீடியட்டாக அவுட் என்று சொல்லி அவர்களை வெளியே அனுப்புவது எந்த வகையிலே பொருந்தும் என்று, இது இயற்கை நீதிக்கு புறம்பானது என்பது என்னுடைய கருத்து. மேலும் இன்னொன்று சொல்கிறேன், இந்த இயற்கை நீதி என்பது இரண்டு சார்பாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு சம வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பது இதனுடைய கருத்து. ஆனால் இன்றைக்கு 10 வீரர்கள் ஒரு பகுதியில் இருந்து விளையாட ஆரம்பித்தால் 3 வீரர்களே அந்த போட்டியை முதலில் முடித்து விடுகின்றனர். அதற்கு அடுத்து தான் அடுத்த வாய்ப்பு அவர்களுக்கு வருகிறது. மீதி இந்த 3 பேர் முடித்து விட்டால் ஆட்டம், அடுத்து 7 பேர் வெறுமனே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அதனாலே என்னுடைய பரிந்துரை என்னவென்றால், 20 ஓவரிலே 10 வீரர்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த 10 பேருக்கும் ஆளுக்கு 2 ஓவர்களை விளையாட சொல்லித்தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பரிந்துரை. ஆக மொத்தம் அனைவருக்கும் இதிலே வாய்ப்பு கிடைக்கும். இதிலே ஒருவர் மட்டுமே ஆடி அந்த டீம் ஒர்க் என்பதை புறந்தள்ளுகிறார்கள். இந்த டீம் ஒர்க் என்பது எல்லோருக்குமே தனிமரம் தோப்பாகாது. எனவே 10 வீரர்களும் 20 ஓவரிலே ஆளுக்கு 2 ஓவர் விளையாட வேண்டும். ஒருவர் மட்டும் விளையாடி பேர் வாங்கி கொண்டு போனால் அது டீம் ஒர்க் அல்ல. இது எனது முதல் பரிந்துரை. அடுத்ததாக அனாவசியமாக அது LBW அதுக்கப்புறம் அந்த பந்து வீசினால் பந்து கையிலே பட்டு விட்டால் உடனடியாக அந்த ஆட்டத்திலே அவரை அவுட் செய்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இயற்கை நீதிக்கு முரணான இருப்பதையெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது வந்து அந்த பக்கத்தில் இருத்துப்படுகின்ற அந்த பட்டு அது கீழே விழுந்தால் உடனடியாக அந்த அவுட் தருகிறார்கள். அதெல்லாம் அது நட்டே வைக்கக்கூடாது என்பதுதான் எனது பரிந்துரை. நட்டு வைத்தால் தானே அதில் ஓங்கி அடித்தால் அது கீழே விழுகிறது. அதிலே என்ன ஒரு லாஜிக் இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. எப்படி பந்து மேலே சென்று கீழே வர வேண்டும் என்பது இயற்கை நியதி. அதை பிடித்து விட்டால் அது சாதனை என்று அடிப்பவர் வெளியே அனுப்புவது எந்த வகையிலும் நியாயமாகாது. இவரின் அனுமார் மாதிரி மேலே சென்று பிடித்தா வருகிறார் இல்லவே. எனவே அது கீழே விழுவது இயற்கை நியதி. அதனாலே இது அடுத்ததாக அந்த பாலானது அவருக்கு முன்னாலே விழுந்தால் உடனே அவர்கள் லெக் பிஃபோர் விக்கெட் என்று எடுக்கிறார்கள். அது இயற்கை தானே, அதில் என்ன ஒரு சாமர்த்தியம் பவுலருக்கு இருக்க முடியும்? எனவே அதை வைத்து ஒருத்தர் அவுட் செய்வதோ, அந்த பந்தை பிடித்த உடனே அதை அவுட் செய்வதோ இதை ஏற்க முடியாது. அடுத்ததாக இன்னொன்று என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், எத்தனையோ ஆண்டுகளாக இந்த ஆட்டம் நடந்து வருகிறது. இந்த ஆட்டத்தில் எப்பொழுது இருந்தாலும் கரத்தை தொட்டால் 4 ரன்னும் கரத்தை தாண்டினால் 6 ரன்னும் என்று சொல்கிறார்கள். இது இது தொடர்ந்து ரிவ்யூ பண்ணக்கூடாதா? ஏன் இந்த 4க்கு பதிலாக 6 ரன்னும் 6க்கு பதிலாக 10 ரன்னும் என்று ரிவைஸ் பண்ணி அந்த ஆட்டத்திலே ஒரு சிறப்பான ஒரு ஸ்கோரை எடுத்துக்கொள்ளக்கூடாதா? என்னுடைய ஒரே ஒரு கருத்து என்றெல்லாம், இந்த 10 பேர் இருக்கிற இடத்துல ஆளுக்கு 2 ஓவர் என்றால் எத்தனை முறை அவர்கள் அந்த ஓட்டம் ஓடுகிறார்களோ, அந்த ரன் எடுக்கிறார்களோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு அந்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்க வேண்டுமே தவிர, இதிலே அனாவசியமாக அநியாயமாக ஒரு லாஜிக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய பந்தை அந்த மட்டையிலே பட்டால் அது அவுட் என்பதோ, எல்பிடபிள்யூ என்பதோ, அது கேட்ச் என்பதோ, இதை வைத்து எந்த நியாயம் இல்லாமல் வீரர்களை அவுட் செய்வது நியாயமாக இருக்காது. எவ்வளவு ரன் ஓடுகிறார்கள், எவ்வளவு எடுக்கிறார்கள் என்பதுதான் பிரச்சனையே தவிர, அதே மாதிரி பவுலர்களுக்கும், பவுலர்கள் இருந்தால் எல்லாரும் பவுலர்கள் அல்ல என்று சொன்னால், ஒரு பக்கத்தில் 5 பவுலர்கள் இருந்தார்கள். 20 ஓவரிலே 4 4 ஓவர் ஒவ்வொரு பவுலருக்கும் அந்த 5 பவுலரும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு தர வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு சில பவுலர்களே போட்டு அந்த ஆட்டத்தை முடிக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து. இதில் என்ன என்னுடைய இது என்ன, இயற்கை நீதி பின்பற்ற வேண்டும், அனைவருக்கும் வாய்ப்பு தர வேண்டும். அனாவசியமாக பந்தை அடித்தால் மேலே தான் பறக்கும், இதில் என்ன குறைபாடு இருக்கிறது? அதை அடித்து வந்த பந்தை கையிலே பிடித்தால் அவன் அவுட்டு என்று சொன்னால் இது இயற்கைக்கு முரணானது. எனவே என்னுடைய ரெக்கமெண்டேஷன் எல்லாமே சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது ஐசிசி இந்தியாவிற்கும் அது வெளிநாடுகள் இருக்கிற தலைமையகத்துக்கும் தெரியப்படுத்தி இந்த கிரிக்கெட் ரசிகர்களாகிய நீங்கள் ஒரு நல்லதொரு நீதி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.